Welcome friends. இந்த வீடியோ வந்து பிளான் 1000 ஸ்கொயர் ஃபீட்டு. என்ட்ரன்ஸில் வராண்டா 12க்கு 5. வராண்டாலேருந்து அப்படியே மாடிக்கு போகிறதுக்கு ஸ்டேர் கேஸ் இருக்குது. அப்புறம் வராண்டாலேருந்து லிவிங் 18க்கு 12. அப்புறம் லிவிங்லேருந்து ஃப்ரண்டில் வந்து ஒரு பெட்ரூம் 12க்கு 10. அப்புறம் லிவிங்லேருந்து டைனிங் 10க்கு 10. டைனிங்கை ஒட்டி ஓப்பனிங் போட்டு கிச்சன் 10க்கு 10 ஹால். அதுக்கு கிச்சன் ஒட்டி அட்டாச்சாகவே ஒரு சின்ன ஸ்டோர் ரூமு. அப்புறம் டைனிங்கை ஒட்டியே வந்து ஒரு அட்டாச் டாய்லெட் பாத்ரூமு. டைனிங்லேருந்து.